இதெல்லாம் வாழை வெட்டுன இதாட்டக்குது, வெட்டின காடு தானே இதெல்லாம். மறுபடியும் விட்டுருக்குறாங்க.
தெரியல, அதை அள்ளிட்டு வந்து பொல்லிட்டு போட்டு முன்னாடி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆட்டுக்கு புல் பிடுங்கலான்ட்டு வந்தால் இங்கே பூடு தான் இருக்குது, புல்லவே காணோம். வாழை இலையும் மறுத்துட்டு போக போகிறோம்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடு மாட்டுக்கு புல் பிடுங்கலாம். அப்படியே அந்த வாழை இலையெல்லாம் கிழிஞ்சதெல்லாம் இருக்கும்லங்க, அதெல்லாம் அறுத்துட்டு போகலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். சரியான வெயிலுங்க பாருங்க, இது அலிகாடாட்ட கிடக்குது பார்த்தா.
ம்
வாழை இலை அல்லக்கன்று மட்டும் விட்டு வச்சிருப்பாங்க மாட்டேங்குது. நம்ம வந்து கொஞ்சம் மோசமாக்கிற இலையெல்லாம் அறுத்துட்டு போய்க்கலாம். கொஞ்சமாக புல்லெல்லாம் நிறைய இருக்குன்னு சொன்னாங்கன்ட்டு வந்தால் அங்கே பாருங்க, வெறும் பூடு தான் இருக்குது. ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அங்கே கொஞ்சம் அறுத்து வச்சிட்டோம். ஏன்னா இன்னைக்கு ஊருக்கு போகணுமா, எங்கள் அம்மாவும் மீட்டிங் போகிறாங்க. சரி ஆடு மாட்டுக்கு தீனி வேணுமே, மேய்க்கவும் முடியாதுன்னு சொல்லிட்டு இதையாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்துட்டோம். புல்லு பிடுங்கியே நம்மளுக்கு அனுபவம் இல்லை. எங்கள் அம்மாவே போய் போய் பிடுங்கிட்டு இல்லை, எதை அறுக்கிறது எதை விடுறதுன்னே தெரியல. இந்த மாதிரி அறுத்து ஒரு செமையை கட்டணும். நீ அறுத்தினாக்கா மேலே இருக்கிறதெல்லாம் அறுத்துக்கலாமா?
ம்
கையிலலாம் முள் இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ். கொண்டா இங்கே பாருங்க, இங்கே வந்து ஒரு செமையே, ஒரு செமைனா கொஞ்சமாக இந்த பூடெல்லாம் அறுத்துட்டோம். பாருங்க ஃபுல்லாக அது வரைக்கும் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இடமெல்லாம் ஊர்பட்டது கிடக்குது. எங்கே போயிட்டு அதுக்குள்ளே கொஞ்சம் இந்த மாதிரி அறுத்துட்டு போயிட்டோம்னா போதும். ஆட்டுக்கு இலையை கட்டி விட்டுடலாம், மாட்டுக்கு புல்லு போட்டுடலாம். ஆ மாட்டுக்கு சூடும்பாங்கல்ல, பூரா இந்த உரம் பூடுன்னு சொல்லுவோம். தாத்தா தாத்தா தலை வெட்டின்னு விளையாடுவோம்ல, அதுதான் இருக்குது இங்கே நிறைய. ஆனால் தண்ணி விட்டு வச்சிருக்கிறதுனால இங்கே பாருங்க ஈஸியாக வருது. இல்லைன்னா கையை அறுத்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். வரக்காடாக இருந்ததுன்னா அறுக்கவும் முடியாது. பாருங்க இப்படின்னாவே வந்துடும் அரிச்சு போட்ட மாதிரி. இவ்வளோ நேரம் இப்படி தான் எடுத்து ஒரு செம சேர்த்து வச்சுருக்குறோம். மாடு கொஞ்சம் நல்லா சாப்பிடும் இதையே. ஆடெல்லாம் கழிச்சு வச்சிரு. இப்படி கோவக்கொடி படர்ந்துருக்குது. எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்களாட்டுக்குது, புல்லெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னு நிறைய இருந்திருக்கு. எல்லாம் ஆடு மாடு வச்சுக்கிறீங்களா இந்த பக்கமாக? இங்கே கொஞ்சம் இருக்குது புல், அருகம்புல். கத்தியில் தான் இருக்க முடியும்னு நினைக்கிறேன். பார்த்து போகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காட்டுக்குள்ளே சர சரக்குது சொல்ல சொல்ல. இப்போ நான் எடுக்கிறது கிளியரன்ஸாக இருக்குது. நீ இன்ன வரைக்கும் எப்படி வச்சு எடுத்திய வீடியோ?
ம் ஆகட்டும்.
ம்
கத்தி கொடு, கத்தி எடுத்துக்கோங்க.
ம்
கத்தி
கத்தி வேணாமா?
பார்த்து இங்கே பாருங்க, பனி தண்ணி தானே இதெல்லாம், எச்சதுப்பு மாதிரி இருக்கிறது. ஈஸியாக தான் வருது தண்ணி கட்டின காடுங்கனால. இந்த மாதிரி மேவும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம வந்து புல்லவே கொண்டு போய் போட்டால் கூட இன்றைக்கி வயிறு நம்பிக்கை. அம்மா மீட்டிங் போயிட்டு வரதுக்கு லேட் ஆகுது. நாங்களும் வேறு ஊருக்கு போகணும். என்ன பண்ண போகிறோமோ. எங்கள் அம்மா வந்ததுக்கப்புறம் தான் கிளம்புவோம். சுகாஸ் குட்டிக்கிட்ட ஸ்கூல்லேயே வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாட்டி ஆவலாக இருப்பார் சாரு. பொக்குன்னு போயிருக்குது பாரு. இன்னும் வரல, இன்னும் வரல, சோகமாக வந்து வேனில் இறங்கும் பாரு சாயந்தரம். ஊருக்கு ஆராதனை மட்டும் ஊருக்கு போயிருக்குதுன்ட்டு ஒரு ஒவ்வொரு வாழைக்காட்டுல சுத்தமாக வச்சுருக்குறாங்களோ. இவங்க இப்படி விட்டாங்கன்னு தெரியலையே.
காய் கட்டிட்டாங்க.
கோவக்கொடியெல்லாம் நல்லா சாப்பிடுது. டொயின் போட்டு இப்படி கட்டிக்கிறாங்க வர, இது மாதிரி கட்டினா தான் சாயாமல் இருக்கு. இங்கே பாரு கோவக்கொடி, அதை பிச்சுட்டு நிறைய இருக்குது. ஏன் ஒரு அப்படியே இழுத்துட்டீங்க. அங்கே ஒரு மரத்தை
நான் அங்கே வந்து.
இலை வேண்டாமா? இலையும் மறு இலையும் ஆடு நல்லா திங்குதுல. இந்த வாழை மரத்துக்குள்ளே நின்று நாட்டி வெயில் அடிக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா டைம் 1 மணிக்கு மேலாச்சு. ஆனால் இதுக்குள்ளே நிற்கிறதுனால குழு குழுன்னு நிற்குது. இதுதான் எங்கள் அம்மா கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டு இந்த கொண்டு போகிற பிரச்சனை எல்லாம் கழிச்சு வேஸ்ட் பண்ணிடுது, அதுதான் பிரச்சனை. நிறைய கொண்டு போய் போட்டோம்னா திமிரு.
இன்னைக்கு இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களுக்கு நாள் போயிட்டு இருக்குது. தோட்டத்துக்கு புல்லு பிடுங்க வந்தாச்சு. எல்லாத்தையும் எடுத்துட்டியா? எல்லாத்தையும் எடுத்துட்டியா? ஏம்மா சாமி. இப்படி யாராவது புல் பிடுங்கியிருக்கிறீங்களா? அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, குட்டி குட்டி தக்காளி சூப்பராக இருக்குது, புளிப்பாக நல்லா எடிக்குதுன்னு பாருங்க. ஓஞ்சிருச்சு, நிறைய பிடிச்சிருந்து. ஏன் அந்த கத்தி நான் எங்கேயும் வச்சுட்டு எடுத்துட்டியா? ஆ, எங்கே வச்சேன்னு தெரியலையே. அப்பா ஃப்ரெண்ட்ஸ் வேர்த்து விறுவிறுத்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கொண்டு வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுரு, வேஸ்ட் பண்ணிடு. ஏ இத்தனையெல்லாம் வேஸ்ட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக போடு, தின்னதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். அதே ஆ இலையத்தான் நல்லா திங்குது பார்த்தியா? வா இந்த சைடு வாடா. அங்கே போய் சாப்பிட்டு இது வேறு இலையை பக்கத்தாட்டுக்கிட்டு இருக்கிறது. இந்தா வா, இந்தா வா, உனக்கு போடுறவா, இந்தா. ஆ சாப்பிடு.